Established in the year 2004, this self-contained, fully air-conditioned, co-educational residential campus for students of
Madhavi,
என்னங்க?
டைம் ஆகுது பாருமா, லஞ்ச் எடுத்துட்டு வா.
2nd to 12th standard has facilities of international standards.
இது ரெடி ஆயிடுச்சு, கொண்டு வரேங்க.
The campus is landscaped and well developed with eco-friendly plantation,
அருவி என்ன பண்ணுறா?
அவ தூங்கிட்டு இருக்காங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
blocks for administration, library, labs.
அருவி, அருவி, அப்பா ஆபீஸ் போறாருல, எழுந்துரு.
அப்பா ஆஃபீஸ் போயிட்டு வரேன், பாய்.
அருவி, ரித்திக்,
Auntie?
ரொம்ப நேரமா படிச்சிட்டு இருக்க. டெய்லியும் உங்க ஸ்கூல்ல ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க.
Yes, auntie. Tomorrow test in my class.
நேத்து படிச்சப்பவும் டெஸ்ட்ன்ற, இன்னைக்கு படிக்கிறப்பவும் டெஸ்ட்ன்ற, டெய்லியுமா டெஸ்ட் வைக்கிறாங்க.
Yeah, auntie. They conduct test daily.
Good boy, prepare well.
Where is Aruvi?
Aruvi,
You had a branch? Okay, bye.
சரி அண்ணாக்கு பாய் சொல்லு. நீயும் அண்ணா போல ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேசணும், சரியா?
மாதவி, டயர்டாக இருக்குது, காஃபி எடுத்துகிட்டு வாமா.
என்னங்க,
ம்,
அருவியை ஸ்கூல்ல சேர்க்கலாமாங்க?
அதான் இன்னும் 6 மாதம் இருக்குல்ல.
பக்கத்து வீட்டு பையன் ரித்திக் படிக்கிற சிபிஎஸ்சி ஸ்கூல்ல அட்மிஷன் ஓபன் பண்ணிட்டாங்களாங்க. ஃபார்ம் தராங்களாம்.
ஏய், அந்த ஸ்கூல் லாங்குடி. பாப்பா அவ்வளோ தூரம் போயிட்டு வரதுக்கு 1 ஹவர் மேலே ஆகும். பக்கத்தில் மெட்ரிகுலேஷன் இருக்குல்ல, அங்கே சேர்த்துடலாம். நீ போயிட்டு வர்றதுக்கும் ஈஸியாக இருக்கும்ல. தெரிஞ்சவங்க கூட இருக்காங்க, ஃபார்ம் ஈஸியாக வாங்கிடலாம்.
சிபிஎஸ்சில தாங்க சேர்க்கணும். அங்கதான் கோச்சிங் நல்லா இருக்குன்னு பேசிக்கிறாங்க. இப்பவே நம்ம பாப்பா அங்க சேர்த்தா இங்கிலீஷ் ஃப்ளூயண்டா பேசவும் எழுதவும் செய்வாங்க.
நீ மெட்ரிகுலேஷனாக தானே படித்த? இங்கிலீஷ் நல்லா தானே பேசுகிற?
நான் மெட்ரிக் படிச்சதுனால தான் அவளை சிபிஎஸ்சி படிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். ஃபியூச்சர்ல நம்ம அவளை டாக்டரா தானே படிக்க வைக்க போறோம். அதுக்கு சிபிஎஸ்சி சிலபஸ் தானே கேட்குறாங்க.
நான் சொல்கிறத கேட்கவே மாட்டியா நீ? சிபிஎஸ்சி லாங்டி, மெட்ரிகுலேஷன் கிட்ட. நீ போயிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்குன்னு தானே சொல்கிறேன். கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு.
அதெல்லாம் தெரியாதுங்க. நான் சிபிஎஸ்சி தான் சேர்க்க போறேன். ஃபார்ம் வாங்கிட்டு வரேன், சைன் மட்டும் போடுங்க போதும்.
என்னமோ பண்ணி தொலை போ.
Sir tea.
இவர் எங்கேயோ பார்த்த போல இருக்கு.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்கள் தமிழையா தண்டபாணி தானே?
ஆமாம்.
நான் தான் ஐயா ஜானியா.
எப்படிப்பா இருக்க?
நல்லா இருக்கேன்யா. என்னையா இந்த பக்கம்?
ஒன்றும் இல்லைப்பா, செழியா வீடு இங்கே எங்கேயோ தான் இருக்கு, எங்கன்னு தெரியல, அதை தேடிட்டு இருக்கேன்.
சரியா தானேயா? வாங்கய்யா, நான் கூப்பிட்டு போகிறேன்.
உனக்கு எதுக்குப்பா சிரமம், நான் பார்த்துக்கிறேன்.
ஐயா இதில் என்னையா இருக்குது? வாங்கய்யா, வண்டியில் இருங்க.
சரிப்பா.
எங்கடா மச்சான் இருக்க?
ஆஃபீஸில்.
தமிழையா தண்டபாணியை பார்த்தேன், உங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொன்னார்.
அப்படியாடா?
சரி, நான் உங்கள் வீட்டுக்கு வந்துடுறேன், சாரை கூப்பிட்டு. சரியா?
சரி மச்சான், நீ கூட்டின்னு போ, நான் வந்துடுறேன்.
சரிடா, வச்சுறேன். போகலாமாய்யா? பிடிச்சிங்க ஐயா.
தாத்தா, பாட்டி,
தாத்தா, பாட்டி,
கிராண்ட்பா.
மாதவி,
கிராண்ட்பா.
நான் சூப்பர் மார்க்கெட் போகிறேன். என் ஹஸ்பண்ட் வந்தால் கீ கொடுத்துருங்க.
ஆ,
தாத்தா சொல்லட்டுமா, கிராண்ட்பா சொல்லட்டுமா?
அம்மா ஃபோன் அடிக்குது பார், போய் எடுத்துட்டு வா. ம், சொல்லுங்க. அப்படியா? இப்ப வா. சரி சரி சரி, வச்சிடுறேன்.
சிஸ்டர்.
ஆ, வாங்கண்ணா. வணக்கம் சார். வாங்க சார், உட்காருங்க சார்.
வணக்கம்மா.
இந்தாங்க சார்.
நன்றிம்மா.
உங்களுக்கு காஃபி டீ ஏதாச்சும் கொண்டு வரேன் சார்.
வேண்டாம்மா, நான் இப்போ தான் டீ சாப்பிட்டு வரேன்.
சரி, அப்போ ஜூஸ் கொண்டு வரேன் சார்.
சரியா குழந்தையா?
இங்கே வாம்மா. உன் பேர் என்னம்மா?
My name is Sarvi.
சரி, பள்ளிக்கூடம் போறியா?
இல்லையா, இன்னும் ஸ்கூல் சேர்க்கலையா?
ஐயா வணக்கம் ஐயா, எப்படியா இருக்கீங்க?
ஆ வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கையா, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருப்பா, நல்லா இரு. உட்கார். ஏன்பா பாப்பாவை ஏன் இன்னும் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கல?
ஐயா அதான் ஏன் ஒரே குழப்பமாக இருக்குது.
அதில் என்னப்பா உனக்கு குழப்பமா இருக்கு?
நான் மெட்ரிகுலேஷனில் சேர்க்கலான்னு சொல்கிறேன்.
சரி,
என் பொண்டாட்டி மாதவி சிபிஎஸ்சியில் தான் சேர்ப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறா.
அப்படியா?
May come in, auntie?
ஆ, உள்ள வாப்பா.
Please give me my home key.
இங்க வா. இவன் படிக்கிற ஸ்கூல்ல தான் சேர்க்கலான்னு இருக்கேன். அதுதான் சென்னையில நம்பர் 1 ஸ்கூலா இருக்கு. அங்க இங்கிலீஷ், ஹிந்தி, உருது எல்லா லாங்குவேஜும் சொல்லி தராங்க. இன்டர்நேஷனல் லெவல்ல ஸ்போர்ட்ஸுக்கு ட்ரைன் பண்றாங்க. அப்படிதானே?
Yes, auntie, my school is best.
உன் பேர் என்னப்பா?
ஐயா, என் பேர் ரித்திக் ஐயா.
What is your mother tongue?
My mother tongue is Hindi.
இதிலிருந்து உங்களுக்கு புரியுதா ஏதாவது?
ஒன்றும் புரியலையே ஐயா, ஏதோ ஜாங்கிரியை பிச்சு போட்ட போல இருக்கு.
இவனால் tamil புரிஞ்சிக்கவும் முடியுது, இங்கிலீஷில் பேசவும் தெரியுது. ஏன் இவன் தாய்மொழி ஹிந்தியில் எழுதவோ படிக்கவோ தெரியுது.
அதில் என்னையா எழுதியிருக்கு?
இவனை பற்றி ஹிந்தியில் எழுத சொல்லி நான் எழுதி கொடுத்தேன். அதுக்கு அவன் எழுதியிருக்கான், என் பேர் ரித்திக் கவுடா, என் தாய்மொழி ஹிந்தி, நான் IPS ஆகணும்னு ஆசைப்பட்றேன்னு எழுதியிருக்கான். உன் தாய்மொழி என்னப்பா?
tamil தாயா.
உன் தாய்மொழி என்னம்மா?
tamil தான்யா.
இப்பெல்லாம் பள்ளிக்கூடத்தில் tamil ஒரு பாடமாக தான் வச்சிருக்காங்க. ஆனால் நீங்கள் சேர்க்கணும்னு நினைக்கிற பள்ளிக்கூடத்தில் tamil ஒரு பாடமாக கூட இல்லையேம்மா. ஏன்பா, நீ உன் தாய்மொழியில் படிச்சுதானே இந்த சமுதாயம் மதிக்கிற அளவுக்கு உயர்ந்திருக்க. தாய்மொழியில் படிக்கிற குழந்தைங்க தான் எதிர்காலத்தில் திறமசாலியாகவும் புத்தி கூர்மையாகவும் இருக்கிறதா ஒரு ஆராய்ச்சி முடிவு சொல்லுது. நம் தாய்மொழி tamil. tamil மொழியை பற்றி பாரதியார் என்ன எழுதியிருக்கார் தெரியுமா? செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலேன்னு எழுதியிருக்கார். அப்படிப்பட்ட tamil மொழியில் பேசுறதுக்கும் படிக்கிறதுக்கும் தயங்குறீங்க. நம்ம பக்கத்து மாநிலம் கேரளாவில் அவங்க தாய்மொழி மலையாளத்தில் படிக்கிறதுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. தாய்மொழின்னா என்னன்னு இன்னும் பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு குழந்தை முதல் முதலாக பேசி பழக தொடங்குற வார்த்தையே அவங்க தாய்மொழியாக தான் இருக்கும். தாய்மொழி tamil மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இல்லை உங்களுடைய குழந்தை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நான் ஏன் உன்னை பார்க்க வந்திருக்கேன்னு இந்த அழைப்பிதழ் படிச்சு பாரு, அப்போ புரியும். நான் வரேன்.
என்ன போட்டிருக்கு?
நான் படித்த ஸ்கூலில் ஆனுவல் டேவாம், அதுக்கு என்னை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க. தாய்மொழி கல்வி தமிழை பற்றி சிறப்புரையாற்ற வேண்டும்னு போட்டிருக்கு.
தமிழ்ல படிக்கிறேன்ப்பா.
தன்னலம் கருதி தாய்மொழி மறந்து வேற்று அந்நிய மொழியை அண்டி பிழைத்தோம். பிழை பலவோடு எழுதுகின்றோம். அடைமழை கொப்ப செய்யுளை விளக்குகின்றோம். தழைத்த தமிழை திசை மாற வைத்தோம். கலைத்தமிழை கலப்படமாகி விட்டோம். தாய்மொழி தொன்மையை மறத்தலும் மறுத்தலும் தாய்மொழி பற்றோ.